NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம பார்க்க இருக்கிற தலைப்பு நீதியை தேடி களப்பணி 7-8 என்ற தலைப்பு தான். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் மேலப்புலம் புதூர் கிராமத்தில் குண்டும் குழியுமாக மாறியுள்ள அவலூர் சாலையையும் பொது சுகாதாரத்துறையின் துணை சுகாதார நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் பூட்டி கிடப்பதையும் கேள்விப்பட்ட பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் நேரில் சென்று களப்பணி மேற்கொண்டு மேற்படி அவலங்களை சரி செய்திட வேண்டி இன்ஸ்டன்ட் பேட்டி கொடுத்ததையும் பதிவிடுகிறோம், பாருங்கள்.
பொறுமையாக போய்ங்க.
மாவட்டம் நெமிலி தாலுகா மேலப்புலம் புதூர் கிராமத்தில் பாதிக்கப்பட்டோர் கழகம் இன்று கள ஆய்வு மேற்கொண்டோம். அப்போது மேலப்புலம் புதூரிலிருந்து அவலூர் செல்லும் இந்த சாலை மிகவும் மோசமாக உள்ளது. நடந்து செல்வதற்கே மிகவும் கடினமாக உள்ளது. ஒரு மூத்த குடிமகன், ஒரு சிறுவர்கள் நடந்து செல்வதற்கு மிகவும் ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் சாலை உள்ளது. சாலையை பல இடங்களில் முழுவதுமாக இல்லை. ஆனால் தற்போதுதான் சமீபத்தில் சாலை போட்டுள்ளதாக ஊர் மக்கள் கூறுகின்றனர். எவ்வாறு போட்டார்கள் என்று தெரியவில்லை.
ஆகவே இங்கிருந்து அவலூர் வரை தினமும் 2 கிலோமீட்டர் தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வேலைக்கு செல்கின்றனர், மாணவர்கள் பயணிக்கின்றனர்.
2 கிலோமீட்டர்.
மற்றபடி கனரக வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் செல்கின்றன. அனைவருக்கும் இது ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே உள்ளாட்சி நிர்வாகங்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இதனை போர்க்கால அடிப்படையில் கவனத்தில் கொண்டு இந்த சாலையை சீரமைத்து மக்களுக்கு உதவிடுமாறு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
ஸ்கூலுக்கும் வராங்க. ஸ்கூலுக்கு
நெமிலி தாலுக்கா மேலபுலம்புதூர் கிராமம். இந்த சாலை
அவ்வளோ என்ஹெச்
NHA சாலையை, அதாவது இந்த கிராம சாலை 2 கிலோமீட்டர் நீளம் மேலப்புலத்துலேருந்து அவலூர் டச் ஆகுதுங்க. இந்த 2 கிலோமீட்டரு போய் சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையை டச் பண்ணுறது. இந்த வழியில் பக்கத்து ஊரில் அவலூர்லேருந்து ஏறக்குறைய ஒரு 100 பசங்க வந்து நம்ம ஊரில் படிக்கிறாங்க, மேலப்புலம்புதூரில் படிக்கிறாங்க. அது இல்லாமல் கம்பெனிக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு 500 பசங்க நம்ம ஊர்லேருந்து போகிறாங்க, இந்த வழியில் தான் போகிறாங்க. அது இல்லாமல் வாக்கிங் போகிறாங்க ஏறக்குறைய ஒரு 100 பேர். அது இல்லாமல் மக்கள் விவசாய பணிக்கெல்லாம் போகிறது இந்த வழியில் தான். விவசாய பணி போகிறது, மற்ற கூலி வேலைக்கு போகிறது, மொத்தமும் இந்த வழியில் தான் போகிறது.
ஒரு வண்டி வந்தால் ஒரு வண்டி போகல.
ஆனால் இந்த சாலை ஏறக்குறைய இப்போ போட்ட 18, 19 போட்டாங்களே தவிர 2 வருஷத்துலேயே இது ஒரு வருஷத்துலேயே சேதாரமாகி போச்சு.
ஒரே வருஷம்
சேதாரமாகி அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் 2 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தோம். தினமலரில் வந்து அந்த ரிப்போர்ட்டு கொடுத்தது தினமலர்லேயும் பேப்பர்லேயும் போட்டாங்க. இதெல்லாம் எடுத்து போட்டாங்க. அப்பவும் கண்டுக்கல. அது சொல்லி ஏறக்குறைய 2 வருஷம் ஆகுது. இன்றைக்கி வரலையும் எதையும் செய்யலை. மறுபடியும் இதை செய்யறதுக்கு நாங்களும் ட்ரை பண்ணோம், கேட்டோம். அவங்க சரியான முறையில் இது பண்ண நடவடிக்கை எடுக்கலை. இந்த நீங்களே பாருங்கள், இந்த இந்த இது போல் அங்கங்கே ஒரு இடமே இல்லை, ஃபுல்லாக இந்த 2 கிலோமீட்டருமே அதே போல் தான் இருக்குது.
இப்படி போய் வந்து சொல்லுப்பா, பால் மராத அதே தான் ரோடு போய் வர முடியல, ஒரு அவசரத்துக்கு போய் வர முடியல, வீந்து வர்றாங்க.
நீங்கள் எப்படி ஆக்சிடெண்ட் ஆகுது. நைட்டில் சும்மா கொஞ்சம் இது பண்ணால் வீந்து வாரி காயமாகுது. வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாருமே காயமாகுது. அதனால் சம்மந்தப்பட்ட
இப்போ நான் லீவாக இருக்கவே இந்த கம்பெனி பசங்க போல. இப்போ
துறை தக்க நடவடிக்கை எடுக்கணும். தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கையை எங்கள் பாதிக்கப்பட்டோர் நல சங்கம் சார்பில் எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம். நன்றி.
சீரமைச்சு நல்லா வந்து அகல தள்ளி போடுங்க ரோடு. என்ன ஒரு வண்டி போனால் ஒரு வண்டி மறு வண்டி வரல. லேடிஸ் முதல்ல கொண்டு காலை நொண்டிக்கின்னு தான் போகிறாங்களோ தவிர செருப்பு போடாத போனானா வாக்கிங் போக சொல்லலாம். ஸ்கூல் பசங்க ஒரு நாளைக்கு வந்து 50 பசங்களுக்கு மேலே வந்து கடத்தூர் பிடிச்சின்னு வருதுங்க.
இந்த ரோடை வந்து சீரமைச்சு நல்லா போய் நல்ல பையனாக போட்டு போங்க. அதான் உங்களுக்கு பேர் கடைசி வரைக்கும். நன்றி.
விதை நெல் எடுத்துன்னு போகிறாங்க, இது நாற்று வாரின்னு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு மாட்டு வண்டி கூட போக முடியல. மொத்த நெல் விழுது கீழே, விதை நெல் விதை நாற்றெல்லாம் விழுது. அதுக்காக இந்த ரோடு கொஞ்சம் சரி பண்ணுங்க. மெயினாக ஸ்கூல் பசங்க வராங்க, ஈவினிங் போகிறாங்க, ஒழுங்காக போக முடியல குழந்தைங்களால. அதுக்காக இந்த ரோடு கொஞ்சம் சரி பண்ணி
நல்ல நல்லபடியாக போட்டு நல்ல பேர் கிட்டோம்.
ஐயா, நான் மேலப்புலம்புதூர் கிராமத்தை சேர்ந்தவன். இந்த வழியாக தினமும் தொழிற்சாலைகளுக்கு ஆயிரக்கணக்கான பேர் டிராவல் செய்திருக்காங்க. மற்றும் அவலூர்லேருந்து பள்ளிக்கு வர சிறுவர்கள் வந்து மாணவி மாணவி அனைவரும் வந்துருக்காங்க. இந்த ரோடை சீரமைக்க சொல்லி 1000 வாட்டி மனு கொடுத்தோம், எதுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த வழியாக செல்லும் போது இங்கே அன்னை சாரதா தேவி என்ற ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியும் இயங்குது. அவங்களும் இந்த சாலையை பற்றி யாரும் சீரமைக்கிறதை பற்றி அவங்களும் எதுவும் முடிவு பண்ணலை. வாகனங்கள் அதிகமாக சென்று வருகிறதே தவிர ரோடு குண்டு குழியுமா ஆகிடுது. பொதுமக்கள் பயன்படுற மாதிரி இந்த ரோடு இன்னும் சீரமைக்கப்படவே இல்லை. இதை நான் நிறைய வாட்டி மேல்முறையீடு பண்ணோம். இப்போ பாதிக்கப்பட்ட சங்கத்தின் மூலமாக நாங்கள் மேல்முறையீடு பண்ணுறோம். இதுக்கான நடவடிக்கை கூடிய செய்தியில் இருக்குமாறு கேட்டோம். அப்படி நடவடிக்கை எடுக்கப்படவில்லைன்னா பாதிக்கப்பட்ட சங்கத்தின் சார்பாக மேல்முறையீடு வழக்கு தொடரப்படும் அப்படின்னு.
கொஞ்ச நாளாகவே ஒரு 2-3 மாசமாவே ரோடு ரொம்ப மோடும் பள்ளமாக தான் இருக்குது.
நெமிலி வட்டம் மேலப்புதூர் கிராமத்தில் மேலப்புதூரிலிருந்து அவலூர் வரை உள்ள 2 கிலோமீட்டர் சாலையை கள ஆய்வு செய்தோம். அந்த கள ஆய்வில் இது பயன்பாட்டுக்கு உகந்ததாக இல்லை, மேடும் குழியுமாக உள்ளது. பொதுமக்கள் இதில் பெருத்த இடையூறு அடைகிறார்கள். இது சம்பந்தமாக ஆய்வு செய்த போது ஊர்
இந்த மாதிரி இந்த
பொதுமக்களும் இது சம்பந்தமாக அவருடைய கருத்தை தெரிவித்துள்ளார்கள். விரைந்து போர்க்கால அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்காத பட்சத்தில் நாங்கள் சட்ட ரீதியாக பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மூலமாக சட்ட ரீதியாக பிரச்சனையை அணுக வேண்டி வரும்.
லைனாக நிற்க வச்சு எடுத்துக்கலாம். ஆ நிற்கிறேன். நிற்கிறியா?
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுகா மேலபுலம் கிராமத்தில் திறக்கப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையம் எப்போதும் பயன்பாட்டுக்கு வராமல் பூட்டியே கிடக்கிறது. அதை விரைந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்
இல்லை, இப்போதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வா,
பயன்பாட்டுக்கு விரைந்து கொண்டு வர வேண்டும் என்று பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் சார்பாக தலைவர் என்ற சார்பில் நான் அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் வைக்கிறேன்.
இந்த வரண்டா ஏற 5 நிமிஷம். நீ நட்டு நீ ஏற சொல்லு.
இது போர்க்கால அடிப்படை.
இது போர்க்கால அடிப்படையில் உடனடியாக செய்து தரவும் கோரிக்கை வைக்கிறேன்.
இல்லை நடக்கலைன்னா
அடுத்த முறையாக செயல்பாடு நடைபெறாத பட்சத்தில் சட்டப்படியான நடவடிக்கை தொடரும்.
யாரு? நம்ம
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது.
பாதிக்கப்பட்டது அவர்.
3 வருடமாக இந்த கட்டடம் கட்டி 3 வருஷம் ஆச்சு.
தமிழ் பரவாயில்ல, பேசுங்க.
3 வருஷம் ஆச்சு, மூடி தான் வச்சிருந்து. நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ஒரு 15-20 நாளைக்கு முன்னே வந்து அமைச்சர் காந்தி வந்து திறந்துட்டு போனார். திறந்துட்டு போனாரே தவிர அன்னைக்கு சேரு டேபிள் மருந்து மொத்த மாத்திரை திறந்து வச்ச மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு மறுநாளே மொத்தத்தையும் வாரி விட்டாங்க. அந்த கொண்டு வந்த பொருள் அனைத்தும் மறுபடியும் லாக் பண்ணிட்டாங்க, பூட்டு போட்டு லாக் பண்ணிட்டு கேட்டதுக்கு இந்த அடுத்த வாரம் வராங்க, அடுத்த வாரம் வராங்கன்னு சொல்லிங்கிறாங்க. அதே இது நாள் வரைக்கும் ஏறக்குறைய தான் ஒரு 15-20 நாள் ஆகலை, ஏறக்குறைய 1.5 மாதம் ஆகுது.
இதனால
ஒரு நாள் 20 நாள் நான் சொல்கிறது தவறு, 1.5 மாதம் ஆகிப்போச்சு. 1.5 மாதமாக இதை வராங்க அதை வராங்கன்றாங்களே தவிர தரகலை. இது தரகலைன்னா நாங்கள் இப்போ தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா மேற்கொண்டு நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட அமைப்பின் சார்பாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். மேற்கொண்டு நாங்கள் போராட்டம் சட்டப்படி போராட்டம் நடக்கும்.
ஜூம் பண்ணிங்க, அப்படியே எடுத்துட்டு வெளியே வந்துருங்க. அப்படியே நீட்டாக.
திருப்பூர் டேட்டு அப்படியே நோட் பண்ணிங்க.
இல்லை ஒரு ஆள் கை பிடிச்சி கண்டிப்பாக அப்படியே அதை விட.
வராங்க, தடுப்பூசி போட மட்டும் வராங்க.
அதுக்கு மட்டும் ஒரு
அப்போ அது ஒரு நாளைக்கு மட்டும்.
குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட மட்டும் வராங்க.
நாளைக்கு மட்டும் வந்து தடுப்பூசி போட்டு போயிடுறாங்க.
ஆமாம்.